தோல்வி, தோல்வி, தோல்வி. நீ வாழ்க்கை முழுக்க தோத்துட்டு தான் இருப்ப, நீ ஜெயிக்கவே மாட்ட அப்படின்னு இந்த உலகம் சொல்லும். இந்த உலகம் உன்னைய தோத்துருன்னு சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ ஜெயிக்க தான் போற. Welcome to word versus world. தோல்வி, வெற்றி. எப்ப பார்த்தாலும் தோத்துக்கிட்டே இருக்கிறவனை இந்த உலகம் ஒரு மாதிரியும், ஜெயிச்சிட்டே இருக்கிறவனை இந்த உலகம் வேற மாதிரியும் பார்க்கும். தோத்துட்டே இருக்கிறவங்களுக்கும் ஜெயிச்சிட்டே இருக்கிறவங்களுக்கும் எப்பவுமே ஒரு வித்தியாசத்தை இந்த உலகம் காமிச்சிட்டே இருக்கும். தன்னுடைய சுயத்தினாலையும் தன்னுடைய திறமையினாலையும் ஜெயிக்கிறவங்களை காட்டிலும் கர்த்தருடைய கிருபையினாலையும் கர்த்தருடைய வார்த்தையினாலையும் ஜெயிக்கிறவங்க மேலானவங்களா இருக்கிறாங்கன்னு வேதம் சொல்லுது. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தங்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாமா?
பிரியா, பிரியா, மணி என்னாவது எந்திக்கலையான்னோ? மணியை பாரு. காலையில் எந்திரிச்சோமா குளிச்சோமான்னு இல்லை, இப்படி மூடி அடித்து படுத்தே தூங்கிக்கிட்டே இரு. நைட்டு ஃபுல்லாக செல்லை நோண்ட வேண்டியது, டிவியை பார்க்க வேண்டியது, இதே உனக்கு பொழுதுபோக்கா? இழுத்து மூடி முக்காடு போட்டு தூங்கிட்டு இருக்கேன். எந்தி, நேரம் இல்லையா? எந்தி. என்ன திங்க வந்துட்டியா? சரி தின்னு தின்னு. என்ன இது, ஒரு வேலை பார்க்கியா, ஒன்று இது பண்ணுறியா? திங்க தூங்க செல்ல நோண்ட இதே உனக்கு பொழப்பா போச்சு. என்னதான் பண்ணவோ ஒன்று கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறியா? எப்படிதான் திங்க உனக்கு மனசு வருதோ? நேரத்துக்கு நேரம் திங்கிறது மட்டும் கொட்டிக்க நல்லா. ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணும் எதுவுமே கிடையாது. திங்க தூங்க செல்ல நோண்ட இதே தான் உனக்கு வேலையா போச்சு. பாரு, ஏத்த வீட்டு பிள்ளை பாரு, காலையில கிளம்புனா வேலைக்கு போனா மாசம் பிறந்தா அவங்க அம்மாவுக்கு சம்பளம் வாங்கியாந்து கொடுக்கா, கை நிறைய சம்பாதிக்கா. இந்த பக்கத்து வீட்டு பிள்ளைய பாரு, வேலை பார்க்க அவங்க அம்மா வீட்டு வேலை, சமையல் வேலை, பாத்திரம் கழுவுற எல்லாம் கத்துக்கிறா. நீ ஒன்றுக்கும் பிரச்சனை இல்லை. தெண்டை சோறு ஒன்று உருப்பிடாம போறதுக்கு தான் இந்த இது தூங்கி தூங்கி கெடுக்க.
ஏய், சுகன்யா மெசேஜ் பண்ணியிருக்காளே, என்னவா இருக்கும்? என்னது, அப்ராட் போகிறாளா? கூடவே இருப்பான்னு நினச்சனே, அவளும் என்னை விட்டு போகிறாளே.
ஹலோ அண்ணி, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம் அண்ணி. பிரியா நல்லா இருக்கா? பிரியா நல்லா இருக்கா அண்ணி. MCA கடைசி வருஷம் படிச்சிட்டு இருக்கா அண்ணி. கேம்பஸ் இன்டர்வியூ எல்லாம் வருது அண்ணி. எல்லாத்தையும் அட்டன் பண்றா, எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா தான் வர்றா. நல்ல கம்பெனியா வரட்டும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கா அண்ணி. ஆமா அண்ணி. சரி அண்ணி, வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன் அண்ணி. இந்த கொஞ்சம் வேலையை முடிச்சுட்டு பேசுறேன் அண்ணி. பிரியா, மத்தியானத்துக்கு என்னடா சாப்பாடு ரெடி பண்ண?
அம்மா, எனக்கு பிரியாணி ரெடி பண்ணி தாங்கம்மா.
சரிடா.
ஏய், இங்க பாருங்கடி, பிரியா சொன்ன மாதிரி பிரியாணி கொண்டு வந்திருக்கா.
ஆமா ஜாய், எங்க அம்மாக்கு நானா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க.
உனக்கு என்னப்பா, நீ ரொம்ப லக்கி. நீ என்ன கேட்டாலும் உங்க அம்மா செஞ்சு தராங்க.
என்ன மெர்லின், நீ மட்டும் பேசாம அமைதியாவே இருக்க?
அது இல்ல சுகன்யா, நெக்ஸ்ட் வீக் ஃபைனல் வருதா, நம்ம எல்லாம் பிரிஞ்சு போயிடுவோம். நம்மலாம் எங்கெங்க இருப்போம்னே தெரியாதா, அதான் ரொம்ப கவலையா இருக்கு.
நீங்க எல்லாம் எப்படி எனக்கு தெரியாது. ஆனா நானும் சுகன்யாவும் ஒன்னா தான் வேலைக்கு போவோம், நல்லா சேலரி வாங்குவோம், ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
நீங்க யாரும் எப்படிம்பாங்க, எனக்கு சோறு தான் முக்கியம். நான் சாப்பிட போறேன்.
பிரியா, பிரியா, அம்மா அத்தை வீடு முடிய போற, கதவு பிடிங்க. பிரியா, கதவு பிடிங்க. செல்ல மாட்டிக்கிட்டே இருக்காத, கதவு போட்டு.
சரிம்மா. ரிமோட்ல ஒரு பட்டனாச்சும் ஒர்க் ஆகுதா? அச்சே, கரண்ட் வேற போச்சா? இதுலயும் கூட சார்ஜ் போயிருச்சா? ஐயோ!
பிரியா, பிரியா, உன்னை நேசிக்க யாருமே இல்லை, உன்னை யாருமே புரிஞ்சுக்கல. நீ ஏன் உயிரோட இருக்கணும்? நீ செத்துரு. இந்த உலகத்துல நீ இருக்கிறதே வேஸ்ட். நீ செத்துரு, செத்துரு, அது ஒண்ணுதான் முடிவு. செத்துரு.
ஆமா, நான் வேஸ்ட்டு தான். நான் உயிரோட இருக்கிறதே வேஸ்ட். என்னை நேசிக்க யாருமே இல்லை, யாருமே என்னை புரிஞ்சுக்கல. நான் ஏன் உயிரோட இருக்கணும்? நான் கட்டாயம் செத்துடணும். இந்த உலகத்தில் நான் இருக்கிறதே வேஸ்ட்.
நீ எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு
ஏய் பிரியா, நான் சுகன்யா பேசுறேன்டி.
எங்க அக்கா உன்னை
செத்து
ஏய், சொன்ன மாதிரி எனக்கு
பிள்ளையா பெத்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம் பாரு.
போய் தொலை, எங்கிட்டாவது
விசா கிடைச்சிருச்சு, ஃபாரின்
செத்ததுக்கு தண்டை மாதிரி
போய் தொலை.
கிளம்பிட்டேன்.
இருந்துட்டு ஒரு வேலைக்கும்
ரொம்ப ரொம்ப
எனக்கு
போகல, எதுவும் செய்யல.
ஹாப்பியா இருக்கிறேன்.
பிள்ளையா வந்து
எவங்களுக்கு பிடிச்சி கட்டி வைக்கலாம் கேட்க
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாச்சிருக்கீங்க.
மாட்டேக்கா.
ஆமாம், இவ்வளோ அவமானப்பட்டும் நான் உயிரோட இருக்கணுமா? ஆமாம், செத்துடணும், கண்டிப்பாக செத்துடணும்.
நீ என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்து எல்லாம் தோல்வி அடைஞ்சு போச்சு இல்லை, அதை மற்றவங்கள்ட்ட சொல்கிறது கூட பயமாக இருக்குல்ல, இதை மற்றவங்கள்ட்ட சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்ளுவாங்களோ தெரில, இது எப்படி சொல்கிறது, உங்களுக்குள்ளே வச்சு கவலைப்படுறீங்க, கலங்குறீங்க, பயப்படுறீங்க, அது மாதிரி இருக்குதா உங்களுக்கு? இன்றைக்கு இயேசு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், பயப்படாதங்க. ஏன் தெரியுமா? அவர் உங்களை புரிந்து கொள்ளுகிற ஆண்டவர். நீங்கள் என்ன துக்கத்தில் இருக்கிறீங்க, ஏன் இந்த துக்கத்தில் இருக்கிறீங்க, ஏன் இந்த பாதிப்பு அவருக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் விளங்கி கொள்ளுகிற ஒரு நல்ல தகப்பன். நம்மை தப்பாகவே புரிந்து கொள்ள மாட்டார். எனக்கு இந்த மாதிரி இருக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொன்னால், he can understand you. நீங்கள் நினைக்கல, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, இது எப்படி நான் உங்களுக்கு விளக்கி சொல்லுவேன், உங்களுக்குள்ளாகவே கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். இயேசுவுக்கு தெரியும். அவர் புரிந்து கொள்ளுகிற தேவன். அதனால தான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். தகப்பனே, நீர் எங்களுடைய இருதயம் கலங்காமல் பயப்படாமல் இருப்பதற்காக சிலுவையில் நம்மை பலியாய் கொடுத்த உயிரோடு எழுந்தீரே. தகப்பனே, நீர் சிந்தின ரத்தத்தின் மூலமாய் சாத்தானுடைய வல்லமைகளை அழித்து போட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வாலிப மகளை தொடும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே விடுதலை உண்டாகட்டும். அந்த மன அழுத்தங்கள் எல்லாம் மாறட்டும், கவலைகள் சோர்வுகள் விலகட்டும், ஒரு சந்தோஷம் மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். நீ தொட்டதற்காய் நன்றி, விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. வெட்கப்பட்டு போவதில்லை என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனம் ஒரு போதும் வெட்கப்பட்டு
ஹலோ,
ஹலோ, பிரியா மேம் இருக்காங்களா?
ஆமாம், நான் பிரியா தான். நீங்கள்?
மேம், லாஸ்ட் வீக் ஒரு ஆன்லைன் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கல்ல மேம், அதில் செலக்ட் ஆகிட்டீங்க. அதை இன்ஃபார்ம் பண்ண தான் மேம் கால் பண்ணோம்.
உண்மையாவா?
எஸ் மேம், நீங்கள் பிரியா தானே?
ஆமாம் மேம், நான் தான். நல்லா பார்த்தீங்களா, பிரியாவா?
எஸ் மேம், எம் பிரியா தானே உங்களுடைய நேம்?
எஸ் மேம், நான் தான்.
ஓகே மேம், நெக்ஸ்ட் வீக் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you ma'am.
Thank you ma'am, ரொம்ப நன்றி ஏசப்பா.
போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
மா மா.
வெட்கப்பட்டு போவதில்லை. என் மகளே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
பாத்தீங்களா? அந்த சகோதரியுடைய லைஃப்ல நடந்த மாதிரி தான் நிறைய பேருடைய லைஃப்ல நடந்துகிட்டு இருக்கு. அப்படிதானே? நிறைய பேர் நான் தோத்துட்டு இருக்கேன், எனக்கு உயர்வே இல்லை, என் வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எதுவுமே இல்லைன்னு ரொம்ப டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தத்துக்குள்ள இருந்து ஏன் சாகணும்னு கூட நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படிதானே? கர்த்தர் உங்களை நிச்சயமா உயர்த்துவார். 1 பேதுரு 5:6 சொல்லப்படுகிறது, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் அப்படின்னு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஏசப்பாவுடைய சமூகத்துக்கு முன்பாக நீங்க காத்திருக்கணும். கர்த்தர் நிச்சயமா உங்களை உயர்த்துவார். கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து நிச்சயமா உங்களை உயர்த்துவார். இதே மாதிரி இன்னொரு ஷோல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.